பார்வதி என்ன அட்டாக் பண்ற மாதிரி நான் பார்வதி அட்டாக் பண்ற மாதிரி.
இல்ல, பார்வதி உங்கள பர்சனலா அட்டாக் பண்ற மாரி.
கண்டிப்பா இருந்தது. அவங்க எல்லா இடத்துலயுமே அதை என்கிட்ட செஞ்சுட்டே இருப்பாங்க. நான் என்ன பண்ணாலும் வந்துட்டு நான் ஒரு மேனிப்புலேட்டிவ்னு சொல்றது. அது ஏனோ ஆரம்பத்துல இருந்து அவங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சு. எனக்குமே உள்ள நுழையும் போதுல இருந்து ஒரு குட் வைப் அவங்க கிட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா வெளியில நம்ம பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் நமக்கு தெரியும்ல.
ம்.
ஆனா அதை மீறி நம்ம ஒண்ணு எதிர்பார்ப்போம். உள்ள நம்ம வந்து ஒரு கடிவாளம் போட்டுட்டு போக முடியாது. நமக்கு இருக்கிறத தாண்டி ஒண்ணு நடக்கும்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம போனது வருத்தம் தான்.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, பாரு வந்து வெளிய போம்போது கூட அவங்கள பார்க்காம போனீங்க அப்படின்னு ஒரு விஷயம். என்ன இது வேணும்னு பண்ண விஷயங்களா இல்லையா?
எது வெளியில?
பிக் பாஸ் வீட்ட விட்டு வெளிய வந்ததுக்கப்புறம் பாரு கிட்ட பெருசா ரியாக்ஷன்ஸ் இல்லாததுக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன்.
எனக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்காது இல்லைங்க, அதனால சொல்றேன்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து என்ன லைக் நான் போயிட்டேன் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். எனக்குமே வந்து கட்டி பிடிச்சி நான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கான ஒரு ஒண்ணு இல்லையே அங்க.
ஓகே.
நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நமக்கு பிடிச்சவங்கள பார்த்து தானே நம்ம பேசுவோம். அந்த மாதிரி பேசிட்டு வந்தாச்சு.
ஓகே. ஓகே. வெளிய வந்ததுக்கப்புறம் பாரு உங்கள பத்தி பேசின விஷயங்கள் பார்த்தீங்களா நீங்க?
என்ன நடந்திருக்கு நான் பார்க்கல, எதுவும் சொல்லுங்க.
லைக் அவங்களோட ரியாக்ஷன்ஸா இருக்கட்டும். ஓகே Kani.
அது எனக்கு அந்த பிக்சர் அது காட்டினாங்க.
ஆ.
அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
எனக்கு எல்லாரும் இது கேட்கறது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இதுல பெருசா அதிர்ச்சியோ வருத்தமோ கிடையாது. பார்வதி நான் வெளியில வந்தா சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப எதிர்பார்த்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஒவ்வொரு வாரமும் அவங்க அதை எதிர்பார்த்திருக்காங்க.
ஓகே.
அது நடந்துருச்சுன்னும் போது அவங்களுக்குள்ள அவங்கள அறியாம ஒரு ஹாப்பினஸ் டக்குன்னு வரும்ல, அதை அவங்க அதை வெளிக்காட்டியிருக்காங்க.